மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு அரசு அறிவித்த முக்கியமான சில தினங்களை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? அந்த வகையில ஜனவரி பனிரெண்டாம் தேதி என்ன தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அயலக தமிழர்கள் தினம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் தினமாக தமிழ்நாடு அரசினால் அறிவிக்கப்பட்டுள்ளது. சரியா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தினம் இருக்குது, ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மொழி போர் தியாகிகள் தினம். சரியா? மொழி போர் தியாகிகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. சரிங்களா? அதே மாதிரி இன்னொரு முக்கியமான தினம் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினம் என்ன தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உ வே சாமிநாத ஐயருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள் தான் இந்த தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவருடைய பிறந்த நாள். அன்றைய தினம் தமிழ்நாட்டில் மாநில பெண் குழந்தைகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதே மாதிரி ஜூன் மூன்றாம் தேதி ஜூன் மூன்றாம் தேதி முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் தமிழ் செம்மொழி விழா கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான தினம் இருக்குது, ஏப்ரல் பதினான்காம் தேதி அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் சமத்துவ தினமாக கடைபிடிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சுக்கிறாங்க. சரிங்களா? அதனைத் தொடர்ந்து ஜூலை பதினெட்டாம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம் தமிழ்நாடு தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு அன்று அப்போதைய முதல்வர் அறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்வதற்கு சட்டப்பேரவையில ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த தினம் தான் ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அன்றைய தினம் தமிழ்நாடு இனிமே தமிழ்நாடு தினம் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அதனைத் தொடர்ந்து ஒரு முக்கியமான தினம் என்ன தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி. சரி, அக்டோபர் ஐந்தாம் தேதி வள்ளலார் என்று அழைக்கப்படும் ராமலிங்க அடிகளாருடைய பிறந்த நாள் தமிழ்நாட்டில் தனி பெரும் கருணை தினமாக கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? அதற்கு அடுத்ததாக அக்டோபர் ஏழாம் தேதி, சரியா, தமிழ்நாடு அரசோட மாநில விலங்கான நீலகிரி தார் நீலகிரி வரையாடு தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம். அடுத்ததாக செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி தந்தை பெரியாரின் பிறந்த நாள் தமிழ்நாட்டில் சமூக நீதி தினமாக கொண்டாடப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. சரியா? இதுதான் தமிழ்நாடு அரசினால் சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுள்ள சில முக்கியமான தினங்கள்.